திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் பத்தாம் திருமுறை திருமூலர் அருளியது. பாடலும் விளக்கமும். பாடல் எண் 1221 முதல் 1230 வரை. திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடல் எண் 1221. நின்ற நல் நேரிலையோடுடல் நேர்பட இன்ற நகம் படி ஏழும் உயிர் பெய்தும் துன்றிய ஓரொன்பதின் மரும் சூழலுள் ஒன்றுயர் ஓதி உணர்ந்து நின்றாளே. நேரிழையால் என்னுள்ளே நின்றிருப்பதால் தான் என் உடலும் நேர்பட நின்று கீழே விழாமல் இருக்கின்றது. அவளை அறிந்து செய்யும் தவத்தினால் என் உள்ளத்தில் வாழும் பராசக்தியினால் 6 ஆதாரங்களும் 7ஆம் தளமான சகசதளமும் உயிர்ப்படையும். 9 வாசலில் இயங்கும் தசவாயுக்களும் அன்னையின் அருள் ஆற்றலால் சிறப்புடன் விளங்கும். அந்த 10 வாயுக்களில் ஒன்றான பிராணவாயுவே வாசி என்ற உயர்வான செல்வம் என்று உபதேசித்து உணர்த்தி வைத்தாள் அன்னை பராசக்தி. பாடல் எண் 1222. உணர்ந்தெழு மந்திரம் ஓமெனும் உள்ளே மணந்தெழு மாங்கதியாகியதாகும். குணந்தெழும் சூதனும் சோதியும் கூடி கணந்தெழும் காணும் அக்காமுகையாமே. அன்னை உணர்த்தி உணர வைத்த ஓம் எனும் மந்திரமே தன் உள்ளத்தின் உள்ளே பூவின் மனம் போல எழுகின்ற வாசி என்னும் பெருங்கதியாகி இயங்கி மெய்ப்பொருளில் கூடும். அங்கே என் குணமாக எழுகின்ற சூட்சமாக விளங்கும் ஈசனும் சக்தியும் கூடி கலந்தெழும் சோதி ஒளியே காணும் அப்பொருளான பராசக்தியாமே. சக்தியும் சிவனும் உயிர்களை விட்டு பிரியாதிருக்க உதவும் ஓங்காரமே வாசியாகி இறைவியை இடைவிடாது பற்றி நிற்கும் வேட்கையை கூட்டுவிக்க வல்லதாகும். பாடல் எண் 1223. ஆமது வங்கியும் ஆதியும் ஈசனும் ஆமது மண்டலம் மாருதமாதியும் ஏமது சீவன் சிகையங்கிருண்டிட கோமல கோதையும் கோதண்டமாகுமே.
ஆம் என்ற ஆதிசக்தியே அங்கியும் ஆதியும் ஈசனும் ஆகும். அவளே சூரிய சந்திர அக்கினி மண்டலங்களாகவும் காற்று முதலான பூதங்கள் நிலை கொள்ளும் ஆகாய வெளியாகவும் உள்ளாள். ஆன்மாவிலும் கலந்து அதனை காத்த வண்ணம் மெய்ப்பொருளின் உச்சியில் எவராலும் அணுக முடியாத இருளாகி அங்கே தங்கியிருக்கின்றாள். வில் போன்று விளங்கும் புருவத்தின் மத்தியில் உள்ள சகசதலம் எனும் 1000 இதழ் தாமரை கோதையான பராசக்தி நின்ற இடமே கோதண்டமாகுமே. பாடல் எண் 1224. ஆகிய கோதண்டத்தாகும் மனோன்மணி ஆகிய 50 உடனே அடங்கிடும் ஆகும் பரபரையோட பறையவள் ஆகும் அவளை கருமத்தன் தானே. கோதண்டமாகிய சகச தலத்தில் நின்ற மனோன்மணி உடலில் நின்ற மூலாதாரத்தில் இருந்து ஆஞ்ஞா வரை உள்ள 50 கமலமலர் இதழ்களிலும் அடங்கியிருப்பாள். அவளே பேரறிவாகி பேராற்றலுடன் பெரும் பொருளாய் விளங்கும் பராபரை. பரம்பொருளோடு பராசக்தி இணைந்து ஐந்தொழிலாட்டுகின்றாள். எனவே பராசக்தியே பஞ்ச கிருத்தியங்களை செய்யும் பரமகாரணியாம். பாடல் எண் 1225. தானிகள் மோகினி சார்வான யோகினி போன மயமுடை யாரடி போற்றுவர் ஆனவராவினாகிய வச்சிவம் தானாம் பரசிவம் மேலது தானே. தானே தன் நிகரில்லா பேரழகு கொண்ட மோகினியாகிய மனோன்மணி அவளை சார்ந்திருக்கும் 8 யோகினிகளின் தலைவியாக விளங்குபவள். அவளை பற்றுக்களை கடந்து போன பற்றற்ற மனமுடைய தவ உணர்வுடையார் அன்னையின் திருவடி மலரையே போற்றி வணங்குவர். இப்படிப்பட்ட மெய்யடியார் ஆன்மாவில் பொருந்தி நிற்கும் அச்சிவம் இதுவே மேலான பரம்பொருளான பரசிவம் ஆகும். பாடல் எண் 1226. தானந்தம் மேலே தருஞ்சிகை தன்னுடன் ஆனந்த மோகினி யாம் பொத்திருவோடு மோனையில் வைத்து மொழி தரு கூறது வானவையோமெனும் அவ்வுயிர் மார்க்கமே. உடம்பின் மேலே உச்சியாக உள்ள சகசத்தலத்தில் உயிரில் கலந்து ஆனந்த மோகினியாக அன்னை மனோன்மணி வீற்றிருக்கின்றாள். அவள் பொன்னார் மேனியுடைய சிவத்துடன் கூடியே அங்கு நின்றுள்ளாள். அப்பராசக்தி உயிர்கள் உய்யும் மார்க்கமாக மௌனத்திலிருந்து குருமொழியாக உபதேசிப்பது ஓம் என்னும் ஓங்காரத்தின் உட்பொருளாய் விளங்கும் அகர உகர மகர மார்க்கமே. பாடல் எண் 1227. மார்க்கங்கள் ஈன்ற மனோன்மணி மங்களி யார்க்கும் அறிய வரியாளவளாகும் வாக்கு மனமும் மருவியொன்றாய் விட்ட நோக்கும் பெருமைக்கு நுண்ணறிவாமே. வேதங்கள் நான்கும் சமயங்கள் ஆறும் இறைவனை அடையும் மார்க்கங்களாக உண்டாக்கிய மனோன்மணி நித்திய சுமங்கலி. யாருக்கும் அறிய இயலாத அரிய பொருள் அவளே ஆகும். அறிவதற்கு அரிய அவளை வாக்கும் மனமும் கலந்து மறைந்து ஒன்றாகிய மௌனத்தில் சோதி ஒளியையே நோக்கி தவம் செய்யும் நுண்ணறிவால் கண்டுணர்ந்தால் எல்லா பெருமைகளும் தானே வந்து சேரும். பாடல் எண் 1228. நுண்ணறிவாகும் நுழைப்புலன் மாந்தர்க்கு பின்னறிவாகும் பிரானறிவத்தடம் செந்நெறியாகும் சிவகதி சேர்வார்க்கு தன்னெறியாவது சன்மார்க்கமாமே. நுண்மையான புலன் வழியே காணும் நுண்ணறிவே இவ்வுலக மாந்தர்க்கு உள்ள அறிவு. அதன் பின்னிருந்து இயக்கும் பேரறிவே நம் பிரானாகிய ஈசன் அறிவாகும். அந்த அறிவின் வழி சென்று சிவத்தை அடைவதே செம்மையான நெறியாகும். ஞான நெறியில் நின்று சிவக்கதி சேர்வார்க்கு தன்னை அறியும் அறிவை அறிவதே சத்தியமான வழியான சன்மார்க்கமாகும். பாடல் எண் 1229. சன்மார்க்கமாக சமைத்தரு மார்க்கமும் துன்மார்க்கமானவை எல்லாம் துறந்திடும் நன்மார்க்கத்தே வரும் நன்னெறியாவதும் சன்மார்க்க தேவியும் சக்தி என்பாளே. சன்மார்க்கமாக அமைந்த நல்ல வழியில் நீ இருந்து வந்தால் துன்மார்க்கமான தீயவைகளை எல்லாம் உன்னை விட்டு விலகி போய்விடும். நன்மார்க்கமான இவ்வழியில் நல்லொழுக்கமே நன்னெறியாய் அமைந்திடும். இந்த சன்மார்க்க நன்னெறியை காட்டி அருளியவளும் தேவி பராசக்தியே. பாடல் எண் 1230. சக்தியும் நானும் சயம்புவும் அல்லது முத்தியை யாரும் முதலறிவாரில்லை. அத்தி மேல் வித்திடில் அத்தி பழுத்த கால் மத்தியில் ஏற வழி அதுவாமே. சக்தியும் சீவனும் சிவனும் என்ற மூன்றையும் இல்லாது முத்தியை யாரும் முற்றாக அடைந்து விட முடியாது. அந்த மூன்றையும் அறிவால் அறிந்து ஓம் எனும் பிரணவத்தால் உருவேற்ற ஓங்காரமே ஒளியாகும். சகசத்தலத்தின் மத்தியில் ஏறி சிவத்துடன் சேர ஓங்காரத்தால் எழும் வாசியே வழியாகும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.